இரண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் மதிப்பில் அரூருக்கு வருகை தந்த அதிநவீன மருத்துவ வசதி கொண்ட பேருந்து. அசந்து போன அரூர் மக்கள். தருமபுரி மற்றும் அரூர் the Rotary Club of Kovai Metropolis மற்றும் கங்கா மருத்துவமனை அரூர் மெடிக்கல் சர்ஜிக்கல் சுகாதாரத்துறையுடன் இணைந்து நூறாவது மார்பக புற்றுநோய், நீரிழிவு கால் பராமரிப்பு பரிசோதனை மற்றும் இலவச சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் தருமபுரி மாவட்ட மருத்துவத்துறை மற்றும் ஊரக நலப்பணிகள் இணை இயக்குனர் டாக்டர் எம் சாந்தி கலந்து கொண்டு பரிசோதனைகளை ஆய்வு செய்து ஸ்கேன் செய்யப்படும் விவரங்களை கேட்டறிந்தார். அதிநவீன மருத்துவ வசதி கொண்ட பேருந்தில் மார்பக புற்றுநோயை கண்டறியும் இரண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் மதிப்பில் நவீன மாமோகிராஃபி இயந்திரம், நீரிழிவு நோய்களுக்கான கால் பராமரிப்பு ப்ராஜெக்ட் வாக் ஃபார் லைஃப், நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான காலணிகள் மற்றும் அறுவை சிகிச்சைகள் அளிக்க ப்ராஜெக்ட் வாக் ஃபார் லைஃப் இயந்திரங்களை வைத்து பரிசோதனை செய்தனர். இந்த இலவச முகாமில் அரூர் பகுதியை சார்ந்த ஆண்கள், பெண்கள் என ஏராளமானோர் ஆர்வத்தோடு கலந்து கொண்டு பரிசோதனை செய்தனர்.
எக்ஸ்ரே அண்ட்
சப்போஸ் இங்கே உங்களுக்கு எங்கேயும் போக முடியாத ஏரியாவில் சப்போஸ் இங்கே வந்து இப்போ கூட்டம் ஜாஸ்தியாக இருந்தால் இங்கே பண்ணிக்கலாம். கம்மியாக இருந்துச்சுன்னா இங்கே பண்ணிக்கலாம்.
அதுக்கு தனியாக.
முகாம் குறித்து கங்கா மருத்துவமனை மருத்துவர் டாக்டர் ராஜா சண்முககிருஷ்ணன் கூறியதாவது: மார்பக புற்றுநோய் கண்டறிதல், பெண்களின் ஆரோக்கியத்தை முன்னிறுத்தும் ப்ராஜெக்ட் சக்தி திட்டத்தின் கீழ் இதுவரை ஐயாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் பரிசோதனை செய்யப்பட்டுள்ளது. இதில் அறுபத்தி நாலு பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டு அவர்களுக்கு தேவையான சிகிச்சை இலவசமாக வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். முகாமில் டாக்டர் குமணன், அரூர் ராமச்சந்திரன், திவி லட்சுமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் பயனடைந்த பொதுமக்கள் கங்கா மருத்துவமனைக்கு மகிழ்ச்சியான நன்றியை தெரிவித்துள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் ராஜா சண்முக கிருஷ்ணன். கங்கா மருத்துவமனையிலேருந்து வந்திருக்கோங்க.
இது இது ரெண்டு ப்ராஜெக்ட் மெயினாக பண்ணுறோம். ஒன்று ப்ராஜெக்ட் சக்தி, நம்ம மார்பக புற்றுநோயை சீக்கிரம் கண்டுபிடிச்சி அந்த சீக்கிரம் கண்டுபிடிச்சி அவங்கள அதுக்கு ஒரு- அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டும் செய்கிறதுக்காக இந்த ப்ராஜெக்ட் சக்தி பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து ப்ராஜெக்ட் வாக் ஃபார் லைஃப். இந்த வாக் ஃபார் லைஃப்ன்றது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த சர்க்கரை நோய் வியாதி இருக்கிறவங்களுக்கு அவங்க காலில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன புண்ணெல்லாம் ஒரு இருக்கும். அந்த சின்ன சின்ன புண்ணுன்றது ஒன்றும் தெரியாமல் அப்படியே விட்டுருவாங்க. அது என்ன ஆயிரும்னா சடனாக டக்குன்ட்டு வந்து அது டக்குன்னு சீ பிடிச்சி காலே எடுக்க வேண்டியதாக இருக்கும். சில பேருக்கு உயிரும் போக வேண்டியதாக இருக்கும். அதனால் வந்து சர்க்கரை நோயாளிகளை வந்து பா பார்த்துட்டு இதில் வந்து சி- சின்ன புண்ணில் இருக்கிற ச- சமயத்திலே ப- பார்த்து அதை வந்து அதுக்கு உண்டான ச சர்ஜரிஸ்லாம் நம்ம ஃப்ரீயாக ப பண்ணி நம்ம பண்ணுறதுக்காக தான் இந்த வந்து நம்ம கேம்ப் பண்ணுறோம். இதில் என்ன பெரிய விஷயம்னு கேட்டிங்கன்னா, இது நாங்கள் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பித்தோம். இது வந்து எங்களுடைய ஹண்ட்ரட் கேம்ப், நூறாவது கேம்ப் வந்து இந்த தடவை நம்ம வந்து நம்ம தருமபுரி மாவட்டத்தில் தான் நம்ம ப ப- பண்ணணும்னு இருக்கோம். என்னென்னா நம்ம க- க- அரூர் அரூரில் இந்த தருமபுரி மாவட்டத்தில் பண்ணியிருக்கிறோம். நம்ம நிறைய பேர் ந- நம்ம தருமபுரியிலேருந்து கங்கா மருத்துவமனைக்கு வந்திருந்துருக்காங்க. அதனால் நம்ம நூறாவது கே கேம்ப் வந்து கண்டிப்பாக நம்ம ஆஹ், தருமபுரி மாவட்டத்தில் பண்ணணும்னு தான் வச்சுருந்துருக்கோம். கேட்ட கேள்வி வந்து ஆண்டுக்கு எ- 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 எவ்வளோ பேர் மார்பக புற்று போய் நோயால் வ- வராங்க கேட்டாங்க. வந்து மார்பக புற்றுநோய் வந்து இருக்கிறதுலே மோஸ்ட் காமன் கேன்சர். அதாவது அஹ், பெண்களில் வந்து அஹ், புற்று பெண்கள் புற்றுநோயில் வந்து நாலில் ஒரு ஒரு புற்றுநோய் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து மார்பக புற்றுநோய். ஸோ அவ்வளோ காமனாக இருக்குது. உலகத்திலேயே ரொ- ரொம்ப காமன் கேன்சர் வந்து மார்பக புற்றுநோய். அதனால தான் வந்து இதை வந்து இப்போ இப்போ கண்டறியணுன்ற இவ்வளோ அஹ், பெரிதும் கஷ்டப்படுத்தி இப்போ பண்ணுறோம் நாங்கள். தமிழ்நாட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா மார்பு புற்றுநோய் ஒன்றாவது நம்பருங்க. ஒன் தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலகத்து இந்தியாலேயும் உலகத்துலேயும் எல்லாத்துலேயும்.